இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கை முன்னிட்டு இன்று கோவில் பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன மருந்து சாத்தும் பணி தொடக்கம். தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் குடமுழுக்கு வருகிற பதினாலாம் தேதி நடைபெற உள்ளது. குடமுழுக்கு இன்னும் பதினோரு நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் குடமுழுக்கு திருப்பணிகள் விரைவாக நடைபெற்று வருகிறது. இந்த வகையில் இன்று பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன மருந்து சாத்தும் பணி தொடங்கியது. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம் வருகிற ஜூலை பதினாலாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக ரெண்டு புள்ளி ஐம்பது நிதி உதவி ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. கோவிலின் உப கோயில்களுக்கும் குடமுழுக்கானது நடத்தப்பட்டது. தொடர்ந்து மூன்றாம் கட்டமாக கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி கருவறை பாலாலயம் நடைபெற்றது. மேலும் இருபத்தி மூன்று அன்று பாலாலயம் நடைபெற்றது. மே இருபத்தி மூணு அன்று கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலை மண்டப முகூர்த்த கால் நடப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து கோயில் ராஜகோபுரம், வல்லப கணபதி விமானம், கோவர்த்தனாம்பிகை பசுபதீஸ்வரர் விமானம் உள்ளிட்ட பகுதிகளில் திருப்பணிகள் மற்றும் வர்ணம் பூசும் பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. மேலும் கோயிலுக்குள் பல்வேறு இடங்களில் புதிய வர்ணங்கள் பூசப்பட்டு மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இதேபோல கூடுதலாக மின்விசிறிகள் மற்றும் பக்தர்களுக்கு வேண்டிய அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு வருகின்றன. வருகிற நான்காம் தேதி யாகசாலை பூஜைக்கான பூர்வாங்க பூஜைகள் நடைபெற உள்ள நிலையில் யாகசாலைகள் அமைக்கும் பணியும் மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. நாலாம் தேதி தொடங்கி தொடர்ந்து பத்தாம் தேதி வரை பூஜைகள் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து பத்தாம் தேதி மாலை முதல் கால யாகசாலை பூஜையுடன் ஆரம்பித்து
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய தேதிகளில் தொடர்ந்து எட்டு யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பதினாலாம் தேதி அதிகாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு பதினைந்து மணிக்குள் கோயில் குடமுழுக்கு நடைபெற உள்ளது. இந்நிலையில் பரிவார மூர்த்திகளுக்கு மருந்து சாத்தும் பணி இன்று தொடங்கியது. உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மன் முன்னிலையில் கொம்பரக்கு, சுக்கான், செங்காவி, குங்குலியம், தேன், மெழுகு, செந்தூரம், வெண்ணெய், ஜாதிலிங்கம் எட்டு வகையான மூலிகை பொருட்கள் கொண்டு கோயில் கோவர்த்தன அம்பிகை சன்னதி வாசலில் உள்ள விநாயகருக்கு கோயில் பரிவார மூர்த்திகளுக்கும் மருந்து சாத்தும் பணியை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சத்தியபிரியா, அறங்காவலர்கள் பொம்மை தேவன் ராமையா, சண்முகசுந்தரம் மற்றும் ஸ்தானிகா பட்டர்கள் துணை ஆணையர் சூரிய நாராயணன் மற்றும் கோவில் அலுவலர்கள் தொடங்கி வைத்தனர். இதையடுத்து கோயிலுக்குள் உள்ள பரிவார மூர்த்திகளுக்கு மருந்து சாத்தும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இருபதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இதில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பரங்குன்றத்திலிருந்து செய்தியாளர் ஐயம் பெருமாள்.